ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to favourite tamizha. எப்படி எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நெல்லையப்பர் கோயிலுக்கு.
நெல்லையப்பர் கோயில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா thirunelveli மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டிலே மிக பழமையான முக்கியமான கோயில்களில் ஒரு கோயிலாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து ஒரு சிவத்தலம். சிவன் கோவில்களே முக்கியமான 5 கோயில்களில் ஒரு கோயிலாகவும் அமைஞ்சிருக்குதுங்க.
நெல்லையப்பர் கோயிலுக்கு நம்ம பொள்ளாச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ட்ரெயின், அதாவது மேட்டுப்பாளையம் டு thirunelveli வரக்கூடிய ஸ்பெஷல் ட்ரெயின் திங்கட்கிழமை மட்டுமே வரக்கூடிய அந்த ட்ரெயினில் ஏறி உட்காந்து 10 மணிக்கு ட்ரெயின் வந்து பொள்ளாச்சி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி காலையில் 7:15க்கெல்லாம் கொண்டு வந்து விட்டாங்க. இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30 ஆகுது.
பொள்ளாச்சியிலேருந்து வரக்கூடிய அந்த ஸ்பெஷல் ட்ரெயின் டைமிங் என்ன, அந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் நம்மளுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது, நமக்கு எந்த டைம் கொண்டு வந்து விட்டாங்க அப்படிங்கிறதும் அந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா போன வீடியோவை பார்த்துருப்பீங்க. பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோவோட எண்ட்லேயோ அல்லது இந்த ஐக்கார்ட்லேயே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அடுத்து இந்த thirunelveliக்கு வரீங்க அப்படின்னா திருச்செந்தூர் ட்ரெயின் இல்லாமல் வேற ஒரு ட்ரெயின் இருக்குது அப்படிங்கிறதுக்கு அது எந்த ட்ரெயின் எந்த ரூட்டில் வருது, ரொம்ப லாங்கான ட்ரிப்பு, ரொம்ப டைமிங்கும் அதிகமாக இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ் ஆகுமா யூஸ் ஆகாதா அப்படிங்கிறது எல்லாமே அந்த ட்ரெயின் பிளாக்ல உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவும் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு நம்ம எங்கே இருந்தாலும் thirunelveli பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாலோ இல்லை ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டாலோ ஸோ பஸ் ஃபெசிலிட்டிஸு நல்லாவே இருக்குது. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷனில் இருந்தும் பக்கத்தில் ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த பஸ்ஸுக்கு பஸ் இருக்குது. ஸோ இந்த கோயிலுக்கு வந்துடலாம். நீங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு டைமாவது வந்து பார்க்கக்கூடிய கோயில்களில் இந்த கோயிலும் ஒரு முக்கியமான கோயிலுங்க. ஸோ அந்த கோயில்னு ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டினியூ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க நெல்லையப்பர் கோயிலில் போய் வணங்கிட்டு நெல்லையப்பர் பற்றி தெரிஞ்சுக்கலாம். thirunelveliயில் நம்மளோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2:30 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துட்டாங்க. கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2:30 மணிக்கு வந்ததும் ஆனால் கோயிலுக்குள்ளே நேரடியாக போய் சாமியை பார்க்க முடியல. ஏன் காரணம்னு கேட்டிங்கன்னா 4 மணி வரைக்கும் நடை அடைச்சப்பட்டிருக்கும். பக்கத்துலேயே அதே கோயில் வீதியிலேயே பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வலதுபுறமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட பேகு உடைமைகள்லாம் வைக்கிறதுக்குன்னு ஒரு ரூமெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஃபெசிலிட்டிஸ் ஃப்ரீ தான். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா பேகு இதெல்லாம் வச்சுட்டு நம்மளோட செப்பல்ஸு ஷூஸ் எல்லாம் வந்து கழட்டி நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கலாம். அந்த கோயிலோட முன்வாசலில் இருக்கக்கூடிய கடைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேடிக்கை பார்த்துருந்தோம். ஸோ அந்த கடைகளில் வந்து இருக்கக்கூடிய சின்ன யூனிக்கான பொருட்கள்னு நல்லா அழகழகாக வச்சுருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வந்து பொருள் வந்து பார்த்திங்கன்னா இந்த தலையாட்டி பொம்மைகள் வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதையெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே நம்ம டைமை போய்கிட்டு இருந்தோம். டைமும் வந்து கரெக்டாக அந்த 4 மணி ஆனோன்னா நடந்திருந்தோன்னா நாங்களும் உள்ளே வந்துட்டோம்.
நெல்லையப்பர் கோயிலோட மூலவர் வந்து சிவபெருமான் நெல்லையப்பர் அப்படிங்கிற பேரில் இருக்கார். இவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, வேணுவநாதர் அப்படின்னு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி வந்து பார்த்தீங்கன்னா காந்திமதி அம்மன் அப்படின்னு ஒரு தனி சன்னிதானமும் அமைச்சிருக்காங்க இந்த கோயிலுக்குள்ள. அது ஒரு சிறப்பம்சமாக இருக்குது இந்த கோயிலில்.
இந்த நெல்லையப்பர் கோயில் வந்து கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி பாண்டியர் மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் நிறைய பாண்டிய மன்னர்களோட சின்னங்கள் மின் சின்னமானது பொறிக்கப்பட்டிருக்கு. அதுவும் நம்மளால் பார்க்க முடியும். நெல்லையப்பர் கோயில் வந்து 14.5 ஏக்கர் பரப்பில் அமைஞ்சிருக்குங்க. கோயில் வந்து 5 கோபுரங்களை கொண்ட கோயிலாகவும், அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குளமும் அமைஞ்சிருக்குங்க. ஆயிரங்கால் மண்டபம் கொண்ட ஒரு கோவில். கூடிய அந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூண்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசமான சிற்பங்களை செதுக்கி வச்சுருக்காங்க. புராண கதை காலத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா கதைகளில் வந்து எழுதப்பட்டிருக்கு. பாடல் பெற்ற ஒரு இடம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது.
நெல்லையப்பர் கோயிலோட தலவிருட்சமாக வந்து பார்த்திங்கன்னா மூங்கில் தான் இருக்குதுங்க. அது கோயிலோட, அதாவது நம்ம மூலஸ்தானம்னு சொல்லுவாங்கள்ல, கோயிலோட கருவறைக்கு பின்பக்கமாகவே மூங்கில் மரம் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
நெல்லையப்பர் கோயிலில் பல முக்கியமான திருவிழாக்கள் வந்து நடக்குதுங்க. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஆனி பிரமோற்சவம் அன்னைக்கு வந்து நல்ல விசேஷமாக நடத்துவாங்க. மாசி சிவராத்திரி, பங்குனி உத்திரம் இந்த மாதிரி விசேஷ நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் நல்லாவே விசேஷமாக இருக்கும் இந்த கோவில். நெல்லையப்பர் கோயில் அதனோட வரலாறு, கட்டடக்கலை, புராண கதைகள் மற்றும் திருவிழாக்கள் மூலமாக நம்ம தமிழ்நாட்டுக்கு ஆன்மீக மற்றும் கலாச்சார மரபுகளை பிரதிபலிக்கிற ஒரு முக்கியமான இடமா திகழுதுங்க. கட்டடக்கலைகளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நீங்கள் அந்த நம்மளோட முன்னோர்களோட கட்டடக்கலையை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு டைம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த thirunelveliயில் இருக்கக்கூடிய இந்த நெல்லையப்பர் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. கண்டிப்பாக மறுபடியும் உங்கள் குடும்பத்தோடு கூட்டிகிட்டு வருவீங்க. முக்கியமான கோயில்கள் இந்த கோயிலும் ஒன்று. நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு கோயில். இந்த நெல்லையப்பர் கோயிலோட வரலாறுகள், அதாவது இந்த கோயிலோட விரிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கோயிலை பற்றின விஷயங்கள்லாம் நம்ம விரிவாக சொல்லணும் அப்படின்னா ஒரு இன்னொரு தனி வீடியோவே போடணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறையா இருக்குது. அந்த அளவுக்கு சொல்லிகிட்டே போகலாம். அந்த கட்டடக்கலைகளாக இருக்கட்டும், பழமையான விஷயங்களாக இருக்கட்டும், கல்வெட்டுகளாகட்டும், இன்னும் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு முழு விளக்கமாக ஒரு வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்ததாக ஒரு வீடியோ போட்டுடலாம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சா திருப்தியாக முடிச்சிட்டோம். இது வீடியோவாக யாரும் எடுக்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறனால உங்களுக்கு வெளியே தெரியாமல் இருக்குது. அதுவும் ஒரு விஷயத்தில் நல்லது தான். கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு டேரெக்டாக வந்தால் தான் தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்தோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ கோயிலோட என்ட்ரன்ஸ்லேருந்து லெஃப்ட் சைடில் ரோடு கட் ஆகும். அதில் போனோம்னா பஸ் ஸ்டாப் ஒன்று இருக்குங்க. அதில் பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நியூ பஸ் ஸ்டாண்டு, பழைய பஸ் ஸ்டாண்டு ரெண்டு பக்கமும் போகக்கூடிய பஸ் வரும். அந்த பஸ்ஸில் நம்ம ஏறி நம்ம எங்கே போகணுமோ அங்கே போய்க்கலாம்.
இப்போ நமக்கு வந்து பஸ்ஸு கிடச்சிருச்சு. ஸோ நாங்கள் பஸ்ஸில் வந்து ஏறியாச்சு. இப்போ பஸ்ஸு வந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நேராக thirunelveliயில் இருக்கக்கூடிய பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையத்துக்கு தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு நம்ம வந்து பஸ்ஸை விட்டு இறங்கி டிஃபன் சாப்பிட்டு அப்படியே ட்ரெயினை பிடிச்சி போக போகிறோம். ட்ரெயினை பிடிச்சி எங்கே போக போகிறோம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நாளைக்கு நம்ம எங்கே போகிறோம், அதாவது ட்ரெயின் விட்டு இறங்கி எங்கே போகிறோம், ட்ரெயின் பிடிச்சி எங்கே போகிறோங்கிறதெல்லாம் தெள்ள தெளிவாக அடுத்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Thank for வாட்சிங். பாய். எஃப்டிஎஃப்.